अनन्तकोटि ब्रह्माण्डनायक।
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உண்ண முடியாமலும் உறங்க முடியாமலும் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். மனதிலும் உடலிலும் அசதி, எப்பொழுதும் வீட்டில் பிரச்சனை மேல் பிரச்சனை. இதற்கு என்ன காரணம் என்பதை அறியாமல் நீ தவித்துக் கொண்டிருந்தாய். என் தங்கமே, உன்னுடைய பிரச்சனைக்கான காரணத்தை கூறவே சாயப்பா நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன்னுடைய பிரச்சனைக்கு காரணம் என்ன? உனக்கு இதை செய்தவர்கள் யார்? இதை செய்தவர்களுக்கான தண்டனை என்ன? இதிலிருந்து நீ வெளிவர என்ன செய்ய வேண்டும்? உனக்கு அவர்கள் செய்திருக்கும் நீச்ச செயலினால் உன் வீட்டிலும் உன்னுள்ளும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்பது அனைத்தையும் உனக்கு எடுத்து கூறவே இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நான் கூறப்போவதை பொறுமையாகவும் அமைதியாகவும் கேள். இதை நீ யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து நான் கூறப்போவதை ஒருமுகப்படுத்தி நிதானமாகவும் பொறுமையாகவும் கேள். இந்த பிரச்சனையிலிருந்து நீ வெளிவருவதற்கான எளிய வழிமுறையை உனக்கு நான் காட்டப் போகின்றேன். என் தங்கமே, அதை நீ தவறாமல் பின்பற்றி விட்டால் நிச்சயமாக உனது வாழ்க்கையில் பெரும் திருப்பம் ஏற்படும். அனைத்து துன்பங்களும் உன்னை விட்டு நீங்கிவிடும். என் தங்கமே, போட்டியும் பொறாமையும் நிறைந்த இந்த உலகத்தில் உன் மீது பொறாமை கொண்டு சிலர் உனக்கு எதிராக ஏவலை செய்திருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பதை உனக்கு நான் இப்பொழுது அடையாளம் காட்டப் போகின்றேன். என் தங்கமே, ஏவல் என்பது துர்மரணத்தினால் இறந்து போன ஆன்மாவை கொண்டோ அல்லது துர்தேவதையை கொண்டோ செய்யப்படுவது. உனக்கு அவர்கள் செய்திருக்கும் ஏவல் எத்தகையது தெரியுமா? துர்தேவதை ஏவலை உன் மீது செய்திருக்கின்றார்கள். ஆம் தங்கமே, உன் மீது துர்தேவதையை ஏவிவிட்டிருக்கிறார்கள். அதனால்தான் நீ படாத கஷ்டத்தை பட்டு கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே என் தங்கமே, அந்த கயவர்களின் இந்த நீச்ச செயலை முறியடிக்கும் வழியை உனக்கு நான் கூறப் போகின்றேன்.
என் தங்கமே, அதற்கு முன்பு இந்த நீச்ச செயலை உனக்கு யார் செய்தார்கள் என்று நான் அடையாளம் காட்டப் போகின்றேன். என் தங்கமே, நீ வாழவே கூடாது. நிம்மதியாக உனது குடும்பத்துடன் நீ சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்று உன் மீது மிகவும் பொறாமை கொண்டு துணிகரமாக இந்த செயலை அவர்கள் செய்திருக்கிறார்கள். என் தங்கமே, நீ அவர்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கின்றாய். உன்னிடமிருந்தே உதவிகளை பெற்றுக்கொண்டு நன்றி இல்லாமல் அவர்கள் இந்த பெரும் தீங்கினை உனக்குச் செய்திருக்கிறார்கள். நீ சாய்பாபாவின் பிள்ளை என்பதை மறந்து உனக்கு இத்தகைய கேடுகெட்ட செயலை செய்துவிட்டார்கள் அல்லவா? அதற்கான பலனை அவர்கள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். அவர்களுக்கான தண்டனையை நான் கொடுத்துத்தான் போகிறேன். என் தங்கமே, உனக்கு தீங்கு செய்தவர்கள் இருவர். அதில் ஒரு ஆணும் பெண்ணும் அடக்கம். அவர்கள் இருவருமே கணவன் மனைவி. என் தங்கமே, உன் மீதும் உன் குடும்பத்தின் மீதும் அன்பு இருப்பது போல சிரித்து நடித்து பழகிவிட்டு உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் செய்துவிட்டனர். என் தங்கமே, உன் மீது துர்தேவதையை ஏவி விட்டு விட்டனர். என் கண்மணி, இந்த ஏவலின் காரணத்தினால் நீ எத்தகைய துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் கூறப்போகின்றேன். கவனமாக கேள். என் தங்கமே, பசித்தாலும் உன்னால் தேவையான அளவு உணவை உண்ண முடியவில்லை. எவ்வளவுதான் பசி இருந்தாலும் உன்னால் சிறிதளவு உணவே உண்ண முடிகின்றது. எத்தனைதான் நீ முயற்சி செய்தாலும் உன்னால் உன்னுடைய பசியினை போக்கும் அளவிற்கு உணவை உண்ண முடியவில்லை. என் கண்மணி, உன்னுடைய நிம்மதியான தூக்கம் பறிபோய்விட்டது. நீ தூங்குவதற்காக எத்தனை முயற்சிகள் செய்தாலும் மனதிற்குள் மனக்குழப்பம், தேவையில்லாத சிந்தனைகள் என உன் மனதை அவை அலைக்கழித்து கொண்டிருக்கின்றன. இவை அனைத்தையும் மீறி நீ தூங்க முயற்சி செய்தாலும் தூக்கத்தில் உனக்கு கனவில் கெட்ட நிகழ்ச்சிகளும் உன்னை பயமுறுத்தும்படியான சிந்தனைகளுமே வந்து வந்து போய்க் கொண்டிருக்கின்றது. நீ உறங்க முற்படும் போது யாரோ உன் அருகில் இருப்பது போலவும் யாரோ உன்னை உற்று நோக்குவது போலவும் உனக்கு தோன்றும். என் தங்கமே, இவை அனைத்தும் அந்த துர்தேவதையின் வேலைதான். அவர்கள் ஏவிவிட்ட துர்தேவதை தனக்கு கொடுத்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, முன்பு உன்னிடம் இருந்த முகப்பொலிவு இப்பொழுது இருக்காது. உன் முகம் கருத்து பொலிவிழந்து சோர்வாக காணப்படும். குடும்பத்தில் நிம்மதி என்பதே இருக்காது. உடல் நிலையும் மனநிலையும் பாதிப்படைந்திருக்கும். என் தங்கமே, பொருளாதார சூழ்நிலையும் பாதிப்படைந்து பணம் இல்லாமல் நீ இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாய். அவர்கள் ஏவல் செய்வதற்கு முன்பு உனக்கு இத்தகைய பொருளாதார தடை இருந்திருக்காது. நீ செய்து வந்திருந்த வியாபாரத்திலோ வேலையிலோ உனக்கு நல்ல வருமானம் கிடைத்திருக்கும். அதற்கு தகுந்தவாறு நீ செலவு செய்து கொண்டிருந்திருப்பாய். உனக்கான சேமிப்பும் அதிகரித்திருந்திருக்கும். ஆனால் அவர்கள் ஏவல் செய்துவிட்ட பிறகு உனக்கு வரும் வருமானம் உனக்கு போதாமல் இருக்கும். வருமானத்திற்கு அதிகமாக செலவுகள் ஏற்படும். ஏற்படும் செலவுகள் எதுவுமே சுப செலவுகளாக இருக்காது. செலவுகள் அனைத்துமே விரய செலவுகளாக இருக்கும். மருத்துவமனைக்கு செலவுகள், வாகன பழுதை சரிபார்க்கும் செலவு போன்ற விரய செலவுகளே அதிகமாக உனக்கு இருக்கும். எவ்வளவுதான் முயற்சி செய்து குடும்பத்தினருடன் அந்யோன்யமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதற்காக நீ முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் எதுவும் பலன் தந்திருக்காது. ஒன்றன் பின் ஒன்றாக குடும்பத்தினரிடையே பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் மனசங்கடங்களும் மாறி மாறி வந்து கொண்டே இருந்திருக்கும். என் கண்மணி, இதை கண்டு நீ பயம் கொள்ளாதே. இதிலிருந்து என் செல்ல பிள்ளை உன்னை மீட்டெடுக்கத்தான் சாயப்பா நான் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன். நான் இப்பொழுது கூறப்போகும் எளிய பரிகாரத்தை கவனமாக கேள். இந்த பரிகாரத்தை நீ செய்து முடித்துவிட்டால் உன் வீட்டில் இருக்கும் துர்தேவதையானது வெளியே சென்றுவிடும். அமைதியும் சந்தோஷமும் உன்னிடம் மறுபடியும் வந்து சேரும். என் தங்கமே, நான் கூறப்போகும் இந்த பரிகாரத்தை சிவபெருமானின் திருக்கோவிலில் இருக்கும் பைரவருக்கு நீ செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்திற்காக நீ 9 மிளகுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மிளகையும் சிறிய சிகப்பு துணியினால் முடிந்து வைத்துக்கொள். இப்பொழுது உன்னிடம் 9 மூட்டைகள் இருக்கும். ஒவ்வொரு மூட்டையிலும் ஒவ்வொரு மிளகு இருக்க வேண்டும். என் தங்கமே, நீ மிளகை முடிய போகும் துணி சிகப்பு நிறத்தில் இருக்க வேண்டும். இவ்வாறு நீ முடிந்துவிட்ட பிறகு 9 மண் விளக்குகளை நீ எடுத்துக்கொள்.
பைரவருக்கு நைவேத்தியமாக படைப்பதற்கு சிறிது மிளகு சாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை அனைத்தையும் எடுத்துக்கொண்டு நீ பைரவரின் சந்நிதிக்கு முன்னால் செல்ல வேண்டும். அங்கு சென்ற பிறகு ஏவலால் பாதிக்கப்பட்ட நீ 9 விளக்குகளிலும் நல்லெண்ணெயை ஊற்றி தீபத்தினை ஏற்றிட வேண்டும். மிளகு சாதத்தினை பைரவருக்கு நைவேத்தியமாக சமர்ப்பித்து விட வேண்டும். என் தங்கமே, இதை நீ ஒரு முறை செய்தாலே போதும். இதை செய்து முடித்துவிட்டு பைரவரை மனமாற கைகூப்பி வணங்கி, நீங்கள்தான் எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் துணை. எனக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த ஏவலிலிருந்து நீங்கள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும். உங்களிடம் நான் சரணாகதி அடைந்து விட்டேன் என்று மனமாற நீ வேண்டி நிற்க வேண்டும். எனக்கு ஏவல் செய்து பெரும் துரோகத்தை செய்து விட்டார்களே, இதிலிருந்து நான் எப்படி வெளிவருவேன் என்று நீ கலங்கி தவித்து கொண்டிருக்காதே. நீ பயப்படவும் தேவையில்லை. என் தங்கமே, ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் தெய்வ சக்தியினை மீறி எந்த சக்தியும் கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து சக்திகளும் தெய்வ சக்திக்கு கீழ்தான் இருக்கின்றது. என் தங்கமே, அதனால் நீ எந்த பயமும் கொள்ளாமல் நிம்மதியாக நான் கூறிய இந்த பரிகாரத்தை மட்டும் தவறாமல் செய்துவிடு. நிச்சயமாக உன்னுடைய இந்த நிலை மாறும். என் தங்கமே, உன்னால் இந்த பரிகாரத்தை செய்ய முடியவில்லை என்றால் உனக்கு எளிமையான இன்னொரு வழியினை நான் காட்டிக் கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, ஏவலை முறியடிக்கும் பைரவரை மனதால் நினைத்து கொண்டு உன்னுடைய இஷ்ட தெய்வமான என் முன்னால் 48 நாட்களுக்கு நீ நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். தீபத்தை ஏற்றிவிட்டு என் வீட்டிலும் என் மீதும் இருக்கும் ஏவல் என்னை விட்டு நீங்கிட வேண்டும், எனது இல்லத்தை விட்டு நீங்கிட வேண்டும் என்று மனதார வேண்டிக்கொள். உன் மீதும் உன் இல்லத்தின் மீதும் ஏவி விடப்பட்டிருக்கும் துர்தேவதை அப்பொழுது மறைந்துவிடும். என் தங்கமே, உனக்கு இத்தகைய பெரும் தீங்கு செய்தவர்களின் உண்மை முகத்தினை உனக்கு நான் காட்டப் போகின்றேன். உனக்கு இந்த தீங்கு செய்ததினால் அவர்களது வினை பயன் ஏறிவிட்டது. அதற்கான தண்டனையை அவர்கள் அனுபவிப்பார்கள். உன் கண் முன்னேயே அது நடந்தேறும். அப்பொழுது அது யார் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, அவர்கள் ஏவல் செய்ததில் உன்னுடைய தவறு ஏதும் இல்லை. இது அவர்களுடைய நீச்ச குணத்தையே காட்டுகின்றது. எப்படிப்பட்ட மோசமான மனிதர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதையே இது காட்டுகின்றது. என் தங்கமே, எந்த ஏவலும் உன் வீட்டில் வந்து தங்கிவிடாமல் இருக்க, எந்த ஏவலும் உன் மீது பட்டுவிடாமல் இருக்க நான் இப்பொழுது கூறப்போவதை நீ தவறாமல் செய்துவிடு. அதன் பிறகு உன் மீது ஏவல் செய்வதற்காக யாராவது திட்டமிட்டாலும், உன் இல்லத்தில் ஏவல் புரிவதற்கு யாராவது எண்ணமிட்டாலும் அது ஒன்றும் பலிக்காது. என் தங்கமே, தினமும் குல தெய்வ வழிபாட்டையோ அல்லது உன்னுடைய இஷ்ட தெய்வமாகிய என்னுடைய வழிபாட்டையோ நீ செய்ய வேண்டும். நீ மகிழ்ச்சியுடன் இருக்கும்போது கடவுளை மறந்துவிட்டு நீ துன்பப்படும் வேளையில் மட்டும் கடவுளிடம் வந்து வேண்டுதல்களை சமர்ப்பிப்பதில் எந்த பயனும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் ஒரு நாளும் நீ கடவுளை மறந்துவிடக்கூடாது. தினமும் இஷ்ட தெய்வ வழிபாட்டினையும் குலதெய்வ வழிபாட்டினையும் நீ செய்து வந்தாலே மற்றவர்கள் உனக்கு ஏவல் செய்ய நினைத்தாலும் அவர்கள் ஏவிவிடும் துர்சக்தியினால் உன்னுடைய வீட்டில் தஞ்சமடைய முடியாது. அவர்கள் ஏவும் துர்சக்தியினால் உன் மீது எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்திவிட முடியாது. என் தங்கமே, நான் கூறிய இந்த எளிய வழிமுறைகளை நீ செய்துவிட்டால் இப்பொழுது நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் சூழ்நிலைகள் அனைத்தும் மாறிவிடும். கடன் பிரச்சனைகள் நீங்கி பண வரவு அதிகரிக்கும். தங்கமே, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கும். உன்னால் நிம்மதியாக தூங்க முடியும். நல்ல போதுமான அளவு உணவை உண்ண முடியும். உன்னுடைய முகம் மறுபடியும் களை பொருந்திய முகமாக மாறிவிடும். எத்தனை தீய சக்திகள் தங்களுடைய ஆட்டத்தினை காட்ட நினைத்தாலும் அவை அனைத்தும் தெய்வ சக்திக்கு முன்பு ஒன்றும் இல்லாதவை. தெய்வ சக்தி மட்டுமே கடைசியில் அனைத்தையும் வென்று நிற்கும். இதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு கேடு நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் அதற்குரிய தண்டனையையும் அதற்குரிய பலனையும் அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும்.
அதனால் உன்னுடைய இந்த நிலைமையிலிருந்து வெளிவருவதற்கு நீ கடவுளின் சக்தியை மட்டுமே நம்பிவிடு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு விடியல் ஏற்பட்டு விடும். எதற்கும் கலங்காமல் தைரியமாக இரு. உனக்கு நடக்கப் போகும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். உன்னோடு நான் இருக்கின்றேன். அனைத்தையும் உனக்கு நல்லதாகவே நான் நடத்தி கொடுப்பேன். ஓம் சாய்ராம்.